ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரெண்டு நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய chutney recipe தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா பக்காவாக வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் புதுசாக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த சட்னி செய்கிறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே தக்காளி தான். ஸோ இந்த மாதிரி பழுத்த தக்காளியாக சிகப்பாக இருக்க மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சட்னியோட கலரும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் அந்த காம்பு பகுதியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா அதை சேர்த்தோம் அப்படின்னா கால் வலி வருது, அதுக்கப்புறம் ஸ்டோன் ப்ராப்ளம் இதெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வேறு என்ன காரணங்களுக்காகலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் கிவ் அவே போய்கிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி சில்வர் காயின் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக நம்மளோட சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான, அது போக இதே மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி ரெசிபிக்கு வந்து நம்ம தக்காளியை வதக்கிறதுக்கெலாம் தேவையில்லை, நம்ம பச்சையாகவே அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு தக்காளிக்கு மூணு காஞ்ச மிளகாய் மாதிரி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ரெண்டு மிளகாவே போதுமானது. கூட ஒரு சொலை புளியும் சேர்த்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை போய் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ அழகாக ரெட் கலரில் நம்மளுக்கு சட்னி வந்து ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த சட்னியை அரைக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரே நிமிஷத்தில் தக்காளி, மிளகாய் வத்தல், புளி, உப்பு இந்த நாலை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கு கொடுக்கக்கூடிய தாளிப்பு இருக்குது பாருங்கள், அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். தாளிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கொஞ்சம் தாராளமாகவே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஸோ இது ரெண்டும் நல்லா வந்து செவந்து வந்ததுக்கப்புறமா கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூடவே மூணு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே சுட சுட கொதிக்க கொதிக்க நம்ம சட்னியில் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த சூட்டுக்கே அந்த சட்னி சூப்பராக டேஸ்ட்டாக மாறிடும். அதே மாதிரி இந்த சட்னி முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். அதுதான் வந்து நம்மளுக்கு காரத்தை குறைச்சி டேஸ்ட்டையும் கூட்டி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நல்லெண்ணெயிலே தாளிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு காரமே சுத்தமாக தெரியாது. அதே மாதிரி தாளிப்பு முடிச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு சட்னியை மூடி வச்சுருங்க ஒரு நிமிஷத்துக்கு. அப்போனா தான் அந்த ஹீட்டுக்கே அந்த சட்னி வந்து நல்லா ஒரு மாதிரி வெந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு கண்டிப்பாக பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.